அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு நேரு மாமா பாடல் வரிகள். வாங்க பார்க்கலாம். எங்கள் மாமா நேரு, நல்ல மாமா நேரு, அன்பு உள்ளம் கொண்டவராம், அழகாய் சிரித்து வாழ்ந்தவராம், ரோஜா மலரை அணிந்தவராம், நேசம் கொண்டே குழந்தைகளை நன்றாய் வளர்த்த நல்லவராம், நல்ல நல்ல பண்புகளை நாளும் வளர்த்த உத்தமராம். நேரு வழியை பின்பற்றி நாமும் நடப்போம் என்றென்றும். நேரு மாமா நல்லவராம், நேர்மை மிக்க தலைவராம், ரோஜா பூவை அணிந்தவராம், குழந்தைகள் அன்பை பெற்றவராம். எளிமையாக வாழ்ந்தவராம், இனிமையாக இருந்தவராம், தியாக வாழ்க்கை வாழ்ந்தவராம், திறமையான வல்லவராம், குறும்பு சிரிப்பு சிரிப்பவராம், குழந்தை மனது உள்ளவராம். இதுவே நேரு மாமா பாடல் வரிகளாகும். Subscribe our channel jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.